இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 16ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஜெரால்டு மெஜல்லா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜெரால்டு மெஜல்லா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் இத்தாலியில் உள்ள முரோ என்ற ஊரைச் சார்ந்தவர். இவரது குடும்பம் மிகவும் வறிய குடும்பம். இவரது தந்தை தையல் தொழில் செய்து குடும்பத்தை கரையேற்றி வந்தார். இவருக்கு 12 வயது நடக்கும்போது இவரது தந்தை இறந்து போனார். இதனால் இவர் பெருந்துயர் அடைந்தார். இவருக்கு துறவியாக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அதனால் இவர் கப்புச்சின் சபைக்குச் சென்றார். அங்கிருந்தவர்கள் இவருடைய உடல்நிலையை காரணம் காட்டி இவரை தங்களது சபையில் சேர்த்து கொள்ளவில்லை. இதன் பிறகு இவர் இரட்சகர் சபைக்குச் சென்றார். அச்சபையில் இருந்தவர்கள் இவரை ஒரு சகோதரராக ஏற்றுக்கொண்டார்கள். துறவு மடத்தில் இவருக்கு கொடுக்கப்பட்ட தோட்ட வேலை, நோயாளர்களை கவனித்துக் கொள்ளுதல், கோயில் பணிகள் போன்ற சிறு சிறு வேலைகளை மனமுவந்து செய்தார். அதே நேரத்தில் இவர் வல்ல செயல்களை செய்பவராகவும் இருந்தார். ஒருமுறை இவர் தனது நண்பருடைய வீட்டிற்கு விருந்துக்கு சென்றிருந்தார். விருந்து முடிந்து வெளியே வந்தபொழுது தன்னுடைய கைக்குட்டையை நண்பருடைய வீட்டிலேயே மறந்து வைத்துவிட்டு வந்துவிட்டார். அதை இவரது நண்பரின் மனைவி எடுத்து கொண்டு வந்து இவரிடம் கொடுத்த பொழுது, இதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு தேவைப்படும் என்று சொல்லிவிட்டு இவர் வந்துவிட்டார். இது நடந்து ஓரிரு மாதங்கள் கழித்து இவரது நண்பரின் மனைவி பேறுகால வலியில் துடித்தபோது அவர் ஜெரால்டு கொடுத்துவிட்டு சென்ற கைக்குட்டையை நினைத்து பார்த்து அதை தன் வயிற்றின் மேலே வைத்து வேண்டிய பொழுது அவருக்கு நல்ல முறையில் குழந்தை பிறந்தது. இதனாலேயே இவர் தாய்மார்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் பாதுகாவலராக இருக்கிறார். நாட்கள் மெல்ல நகர்கையில் இவரது உடல் நலம் குன்றியது. இதனால் இவர் 1755ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவ்வாறு வாழும் பொழுதே பல வல்ல செயல்களை செய்து இறைவனுக்கு சாட்சியாய் வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் நாம் செய்யக்கூடிய வேலைகளை மனமுவந்து முழு மனதோடு செய்து இறைவனுக்கு சாட்சிகளாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம். இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.